வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நீங்கள் மிகவும் எதிர்பார்த்த நம் காதல் தொடர்கதை என் உயிர் நீயடா, அதோட பகுதி பதினான்கு. கதைக்குள்ளே போகலாமா? சரி, நிஹாரிகா மேலே தானே இருக்கு, எந்திரிங்க. உங்களுக்கு நான் சொன்னது புரியலன்னு நினைக்கிறேன். என் பொண்ணு நிஹாரிகா மேலே இருக்கு என்று அழுத்தி கூறினார். என்ன சொல்றீங்க என்று அதிர்ந்து போய் நின்று விட்டார் சாந்தா. இத்தனை வருஷம் உங்கள் பொண்ணுன்னு நீங்கள் நினைக்கிற நிஹாரிகா உங்கள் பொண்ணே இல்லைன்னு சொல்கிறேன், என் பொண்ணுன்னு சொல்கிறேன். எனக்கே இது போன மாதம்தான் தெரியும் என்று கூறும்போதே, இல்லை இல்லை நிஹா என் பொண்ணு என்று கூறிக்கொண்டே மயங்கி விழுந்து விட்டார் சாந்தா. அவரை தண்ணீர் தெளித்து எழுந்திருக்க வைக்கும் முயற்சி பலனற்று போனது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் சாந்தா. வசுமா மற்றும் நிதிஷ்க்கு தகவல் தரப்பட்டது. நிதிஷ் கல்லூரியில் இருந்தும் வசுமா வீட்டிலிருந்தும் ஒரே நேரத்தில் மருத்துவமனைக்கு வந்தனர். அந்த நேரம் சாந்தாவும் மயக்கத்திலிருந்து எழுந்தார். வசுமாவை பார்த்ததும், அக்கா நீ சொல்லு, நிஹா என் பொண்ணு தானே, அந்த மேனேஜர் அவர் பொண்ணுன்னு சொல்றாரு. நிஹாவும் மருத்துவமனையில் தான் இருந்தாள். ஆனால் சாந்தாவின் அருகில் கூட வரவில்லை. சாந்தா அவளை தன் அருகில் அழைத்தார். நிஹாமா அம்மா கிட்ட வாடா என்று அழைத்தார். ஆனால் அவள் போகவே இல்லை. மேனேஜர் பாலையா அருகில் நின்று கொண்டாள். வசுமா சாந்தாவிடம் எல்லாத்தையும் வீட்டில் போய் பேசிக்கலாம் என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே நிஹா, இல்லை பெரியம்மா, நான் இவங்க பொண்ணு இல்லை, இவங்க பொண்ணு பிறக்கும் போதே இறந்து தான் பிறந்துச்சு, இது உங்களுக்கு இந்நேரம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், இப்பயே பேசிடலாம் பெரியம்மா என்று கூறினாள். என்ன நிஹா சொல்கிற, உனக்கு யார் அப்படிலாம் சொன்னது? அதெல்லாம் போய், நீ ஜனகராஜ் சாந்தாவோட பொண்ணுதான் என சாந்தா அழுதுகொண்டே கூறினார். இல்லை இல்லை இல்லை, அந்த ஆளை அப்பான்னு சொல்லாத என்று கத்தி கூறினாள் நிஹா. நர்ஸ் அங்கே வந்து, இங்கே கத்தக்கூடாது, இவங்களை டிஸ்சார்ஜ் பண்ணலாம், இந்தாங்க பில் கட்டிட்டு கூட்டிட்டு போங்க, பிபி கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு என்று கூறிவிட்டு சென்று விட்டார். நிதிஷ் பில் கட்ட சென்று விட்டான். பாலையா வசுமாவிடம் வந்து, அம்மா என்ன நடந்ததுன்னு தான் மதியம் தெளிவாக சொல்கிறேன், என் மனைவியை நான் இப்போ போய் பார்க்கணும் என்று கூறிவிட்டு நிஹாவிடம், தங்கம் நீ என்னடா பண்ற என்று கேட்டார். அப்பா நான் உங்க கூடயே வரேன் என்று கூறி வசுமாவிடம் மட்டும் கூறிவிட்டு சாந்தாவை பார்க்காமல் பாலையாவுடன் சென்று விட்டாள். அக்கா என் பொண்ணு ஏன் அந்த மேனேஜர் கூட போறா, அவன் என் பொண்ணு தானக்கா என்று புலம்பிக் கொண்டே இருந்தார். இப்போ நீ ரெஸ்ட் எடு, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் என்று கூறிவிட்டு நிதிஷ் வந்ததும் அவரை அழைத்து கொண்டு தன்னுடைய வீட்டிற்கே சென்று விட்டார். வசுமா வரும்போது ஆட்டோவில் வந்ததினால் இப்போது நிதிஷின் காரிலேயே சாந்தாவுடன் சென்று விட்டார். எக்ஸாம் முடிந்து இன்று கல்லூரி அரை நாள் தான். அரியர் மாணவர்களுக்கு எக்ஸாம் இருப்பதால் அதனால் நிவேதாவை அங்கேயே சாப்பிட வைத்துவிட்டு பிரியா அவளை சிஏ கோச்சிங் கிளாஸ் விட்டுவிட்டு அவள் மட்டும் வீட்டுக்கு வந்தாள்.
இவ்வாறு செய்யுமாறு நிதிஷ் பிரியாவுக்கு செய்தி அனுப்பியிருந்தான். அவளும் எந்த கேள்வியும் கேட்காமல் அவன் சொன்னவாறு செய்துவிட்டு வீட்டுக்கு திரும்பினாள். வரும் வழியில் எல்லாம் அதே யோசனையில்தான் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள். சாந்தா வேறு அறையில் இருப்பதனால் அவர் வந்திருப்பது தெரியாது அவளுக்கு. வசுமா சாந்தா அறையில் இருப்பதால் ஹாலில் யாரும் இல்லை. அவர்களுடைய அறையில் தான் நிதிஷ் இருந்தான். அவள் வந்தவுடன் அவளை முகம் கழுவி விட்டு வருமாறு கூறிவிட்டு அவளுக்கு உண்ண உணவு எடுத்து வைத்தான். அவளும் எதுவும் பேசாமல் அவளும் உண்டு அவனுக்கும் ஊட்டிவிட்டு கை கழுவி அந்த தட்டை கிச்சனில் வைத்துவிட்டு அவர்களுடைய அறைக்கு சென்றாள். நிதிஷ் அவளை தன் பக்கத்தில் அமர வைத்துவிட்டு அவள் மடியில் படுத்துக்கொண்டான். அவளும் அவனின் தலையை கோதி கொடுத்தாள். நிதிஷ் அவனுக்கு தெரிந்த அனைத்து விஷயத்தையும் கூறிவிட்டான். நேற்று அதி சொன்னதையும் சேர்த்துதான். அனைத்தும் கேட்டுவிட்டு, மாமா இந்த ஆள் இவ்வளோ வேலை பண்ணியிருக்காரா, பாவம் அந்த மேனேஜரும் ஒரு மனைவியும். இப்போ உங்கள் சித்தி எங்க? மாத்திரை கொடுத்துருக்காங்க, சாப்பிட்டு தூங்குறாங்க, அம்மா அங்கே தான் இருக்காங்க என்று கூறும்பொழுதே வசுமா அவனை அழைத்தார். அவனும், மீ கதவு திறந்தான் இருக்கு, நீ உள்ள வா என்று கூறினான். அவன் அவள் மடியில் படுப்பது வழக்கம்தான். அதனால் வசுமாவும் கண்டுகொள்ளாமல் அவன் காலை எடுத்து தன் மடியில் வைத்து கொண்டார். அம்மா, அந்த மேனேஜர் எப்போ வராராம் என்று வசுமாவிடம் கேட்டான். இன்னும் போன் பண்ணல, பண்ணும்போது பேசிக்கலாம் என்று கூறிவிட்டு பிரியாவிடம், பிரியாமா சாப்பிட்டியா என்று கேட்டார். சாப்பிட்டேன் அத்தம்மா. ஏஞ்சல் வேற ஆயிரம் கேள்வி கேட்டுட்டு தான் அங்கே கிளாஸ் போனான். வந்து கேட்டால் நீங்கள் ரெண்டு பேரும் தான் சமாளிக்கணும், சரியா? ஓகே என்று இருவரும் கூறினர். மீ, நேற்று அதி வந்தப்ப ஏன் நிவேதாவை உள்ளே போக சொன்ன? அவங்க தப்பாக நினச்சிக்க மாட்டாங்களா? இல்லைப்பா, அந்த தம்பி தான் வீட்டுக்குள்ளே வரப்பயே நிவேதாவை உள்ளே அனுப்பி சொல்லு, எனக்கு மெசேஜ் பண்ணுது. ஓகேம்மா என்று கூறி தூங்க ஆரம்பித்து விட்டான். மணி மூன்று இருக்கும். அப்போது நிஹா வசுமாவுக்கு அழைத்தாள். ஹலோ பெரியம்மா, இப்போ நாங்கள் அங்கே வரட்டா? நாங்கள் மூணு பேர் வரோம் பெரியம்மா. ஓகேடா வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாடா. ஓகே பெரியம்மா என்று கூறி வைத்து விட்டாள். பிரியாவும் பேசிக்கொண்டே தூங்கிவிட்டாள். அதனால் இருவரையும் படுக்க வைத்துவிட்டு வசுமா சாந்தாவின் அறைக்கு வந்து உட்கார்ந்து கொண்டார். தற்போது மீண்டும் நிதிஷ் மற்றும் பிரியாவை எழுப்ப கதவை தட்டினார். அந்த சத்தத்தில் உறக்கம் கலைந்த பிரியா வெளியே வந்தா. பெரியம்மா, போய் நிதிஷ் எழுப்ப அவங்க வராங்களாம். ஓகே அத்தம்மா என்று கூறிவிட்டு அவனை எழுப்ப சென்று விட்டாள். நிதிஷும் எழுந்து முகம் கழுவி விட்டு வசுமா அருகில் அமர்ந்து கொண்டான். வசுமா நிதிஷிடம், தம்பி அதி தம்பியை வர சொல்லியிருக்கேன், எதுக்கும் ஒரு போலீஸ் இருக்கட்டும்னு தம்பினும் வரேன்னு சொல்லிடுச்சு. ஓகேம்மா என்று கூறிவிட்டு, மா உன் தங்கச்சிக்கிட்ட அவங்க பேசுகிறப்ப சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்லி வை, சரியா? குட்டிமாக்கு வேற அஞ்சு மணிக்கு கிளாஸ் முடிஞ்சிடும், அதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிருமா? முடிஞ்சிரும், இல்லைனா முரளியை போய் கூட்டிகிட்டு வர சொல்லலாம். சரிம்மா என்று கூறினான். வசுமா சாந்தாவிடம் அங்கு வந்து எந்த சத்தம் போடக்கூடாது, அமைதியாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டிருந்தார். வேறு வழி இல்லாமல் சாந்தாவும் சரி என தலையாட்டினார். அவர்களும் மூன்றரை மணிக்கு வந்துவிட்டனர். அதையும் அதுக்கு முன் வந்துவிட்டான். அவனும் சாந்தா சத்தம் போடக்கூடாது என கூறியிருந்தான். சாந்தாவிற்கு தற்போது வேறு யாரும் ஞாபகம் இல்லை, நிஹாவை தவிர.
பாலையா அவனுடைய மனைவி ருக்மணி, நிஹா என மூவரும் வந்து நின்றனர். ருக்மணி கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தார். நிஹாவை பார்த்ததும் சாந்தா அவளின் பக்கம் வந்தார். ஆனால் அவள் பாலையாவின் பின் நின்று கொண்டாள். வசுமாதான் அவரை சோபாவில் அமர வைத்தார். பாலையா வசுமாவிடம் என்ன நடந்தது என கூற ஆரம்பித்தார். அம்மா, எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் கல்யாணம் ஆகி மூணு வருஷம் கழிச்சுதாம்மா குழந்தை பாக்கியம் கிடைச்சது. என் மனைவிக்கு கர்ப்பப்பையில் குழந்தையை தாங்குற சக்தி இல்லை. இந்த குழந்தையே எப்படி தாங்குறதுன்னு தெரியலன்னு பெட்ரெஸ்டில் இருக்க சொன்னாங்க டாக்டர். நானும் அவளை எந்த வேலையும் பார்க்க விடலை. எட்டு மாதத்துலேயே டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடலான்னு சொன்னாங்க. சரின்னு நாங்களும் ஹாஸ்பிட்டல் போனோம். எங்ககிட்ட அவ்வளோவா காசு இல்லை தான். ஊரில் கொஞ்சமாக நிலம் இருந்துச்சு, அதை விற்று பணம் கொண்டு போனோம். அங்கே ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுத்தாங்க. ஆனால் குழந்தை இறந்துடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதை கேட்ட என் பொண்டாட்டிக்கு மனநலம் பாதிக்கப்பட்டுடுச்சு என கூறி அழுதார். நான் ஜனகராஜ ஐயா கடையில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அவரோட மனைவியும் நாங்கள் கட்டின டாக்டர் கிட்ட தான் பிரசவம் பார்க்க வந்தாங்க. அவங்களுக்கும் அங்கே தான் பெண் குழந்தை பிறந்தது. எல்லாத்துக்கும் ஸ்வீட் கொடுத்தாரு.
எனக்கு கொடுக்க வந்தார். நான் அழுகிறத பார்த்துட்டு வருத்தப்பட்டார். நம்பினேன் அவர். ஆனால் அவர் என்று கூறி முகத்தை மூடிக்கொண்டார் பாலையா. தன்னை நிதானம் படுத்தி கொண்டார். அதேதான், எப்படி உங்களுக்கு உண்மை தெரிஞ்சது என்று கேட்டான் அவரிடம். எனக்கும் ரொம்ப வருஷம் தெரியாது. நிஹாக்கு பதினாலு வயசில் ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. அப்போ நடுராத்திரியில் எனக்கு ஃபோன் போட்டு நிஹாக்கு ரத்தம் கொடுக்கணும் வான்னு கூப்பிட்டார். நானும் போய் ரத்தம் கொடுத்தேன். நீங்கள் ரத்தம் தரலையா ஐயான்னு கேட்டேன். அதுக்கு அவர், நிஹாக்கு அவள் அம்மாவோட ரத்தம், அவள் மயக்கத்தில் இருக்கா, அதனால் ரத்தம் எடுக்க முடியலை, உன் ஞாபகம் வந்தது அதனால் கூப்பிட்டேன்னு சொன்னார். நானும் போயிட்டேன். ஒரு விஷயம் நான் யோசிக்கவே இல்லை, என் ரத்த பிரிவு அவருக்கு எப்படி தெரியும்னு. ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி இவங்களுக்கு ரத்தம் கம்மியாக இருந்தது, ஏற்றணும்னு சொன்னாங்க. அந்த ரத்தம் யாருக்கும் இல்லை. கடைசியில் யாருக்கோ இருந்தால் கொடுக்க சொன்னாங்க. கடையில் இருந்த ஒரு பொண்ணு ரத்தம் கொடுத்துட்டு வந்துச்சு. ஆனால் அந்த பொண்ணு வேற ரத்த பிரிவு. நான் போய் கேட்டேன் அந்த பொண்ணுக்கிட்ட, எந்த ரத்த பிரிவுமா நீன்னு. அந்த பொண்ணு வேற ரத்த பிரிவு சொன்னிச்சு. ஏன் ஐயா மாற்றி சொல்லணும்னு யோசித்தேன். அப்புறம் நிஹா கடைக்கு வந்துச்சு. அப்போ அடிபட்டுடுச்சு. ரத்தம் கொஞ்சம் வெளியே வந்துடுச்சு. அந்த ரத்தத்தை நான் எதுக்கும் எடுத்து வைக்கலான்னு எடுத்து வச்சுக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்ச பையன் லேப் வச்சுருக்கான், அவன்கிட்ட கொடுத்து செக் பண்ண சொன்னேன். அவனும் ரெண்டு நாளில் ரிசல்ட் சொன்னான், நிஹா என் பொண்ணுன்னு. எனக்கு பயங்கர அதிர்ச்சி. என் மனைவிக்கு பிரசவம் பார்த்த டாக்டரை கண்டுபிடிச்சேன். அவங்க முதல்ல ஒத்துக்கலை, அப்புறம் தான் ஒத்துக்கிட்டாங்க. இவங்க குழந்தை இறந்துருச்சு, ஆனால் இவங்க புருஷன் டாக்டருக்கு அஞ்சு லட்சம் பணம் கொடுத்து குழந்தைய மாற்றி வச்சு சொல்லியிருக்காரு. இவர் நல்லவர்னு நம்புனா ஏமாத்தியிருக்காரு என்று கூறி முடித்து கண்மூடி அமர்ந்து விட்டார். என்ன நண்பர்களே, இந்த பகுதி ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பல திருப்பங்களோட மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.